மச்சான் அவனை மடக்குடா, அப்படியே அமுக்கு.
அண்ணா, அண்ணா, விடுங்க அண்ணா.
டேய், டேய், இந்த ஏரியாடா?
கேகே நகர்ண்ணே.
கேக்கல.
கேகே நகர் மாமா.
கேகே நகரா? ஏண்டா இவ்வளவு ரணகாலத்துல உனக்கு ஒரு குதூகலம் கேக்குது? ஆ? ஆமா, இங்க சண்டை நடக்குது உனக்கு அப்புறம் தெரியும்?
குரூப் மெசேஜ் எல்லாம் வந்ததுண்ணே.
அந்த குரூப்ல அவ இருக்காளா? அவ அடியாய், இங்க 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 பாருடி. ஓய் அடியா முட்டைக்கண்ணே, அடியா ஓடிட்டாளுங்க. போடி போ, இந்த பின்னாடியே வாரேன்.
திட்டாதீங்கண்ணே.
ஓ sorry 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 sorry. ஆமா, எத்தனை வருஷமா நீங்க லவ் பண்றீங்க?
3 வீக்ஸ் ஆனே.
3 வீக்?
ஆமாண்ணே.
3 வாரம். இந்த 3 வாரத்துல உங்களுக்குள்ள இவ்வளவு எமோஷன். ஆமா, ஏன் முடி வெட்டிட்டு இருக்கிறப்ப பாதியில எந்திரிச்சு ஓடியாந்த?
ஸ்டைல்ண்ணே.
ஸ்டைலா? வர்தா புயலுக்கு வாராம விட்ட மண்டை மாதிரி இருக்குது, ஸ்டைலுங்கிற. இது என்ன சைடுல ரோப்பு?